வணக்கம். நம்மள சுத்தி எத்தனையோ பொருள்கள் இருக்கு. ஒரு சின்ன சேர்ல இருந்து பெரிய பெரிய பில்டிங் வரைக்கும். இதெல்லாம் எப்படி ஒன்னா உடையாம நிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் பார்க்க போறோம். அந்த கண்ணுக்கு தெரியாத உலகத்துக்குள்ள ஒரு குட்டி பயணம் போயிட்டு வருவோம்.
அப்படி ஒரு உயரமான கட்டிடம் எப்படி நிமிர்ந்து நிக்குது? ஒரு பாலம் ஆயிரக்கணக்கான வண்டிகளை எப்படி தாங்குது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் அந்த பொருள்களுக்குள்ள நடக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத போராட்டத்துல தான் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
பொதுவா இன்ஜினியரிங்ல இத Mechanics of Materials அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லனா பொருட்களின் வலிமைன்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு திடமான பொருள் மேல நாம ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, எப்படி நடந்துக்குதுன்னு படிக்கிறது தான் இந்த துறை.
ஆமாங்க, நீங்க ஒரு பொருளை இழுக்கும் போதோ இல்ல அழுத்தும் போதோ வெளியில இருந்து பார்க்க அது சும்மா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய யுத்தமே நடந்துகிட்டு இருக்கும் தெரியுமா? இந்த உள் போராட்டத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் பாதுகாப்பான பில்டிங், பாலம் எல்லாத்தையும் கட்ட முடியும். இதுதான் முதல் படி.
இத நாம புரிஞ்சுக்கிறதுக்கு மூணே மூணு அடிப்படை விஷயங்கள் தான் இருக்கு. ஒன்னு சமநிலை, அதாவது எல்லா விசைகளும் பேலன்ஸ்டா இருக்கணும். ரெண்டாவது உருக்குலைவு, அப்படின்னா அந்த பொருளோட வடிவம் எப்படி மாறுதுன்னு பாக்குறது. மூணாவது பொருளின் நடத்தை, அதாவது ஒவ்வொரு மெட்டீரியலும் உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபோர்ஸுக்கும் அதனால வர்ற வடிவ மாற்றத்துக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்றது. உதாரணத்துக்கு ஒரு பாலம் இருக்குன்னு வச்சுப்போம். அது மேல வண்டிங்க போறது ஒரு விசை, பாலத்தோட தூண்கள் அது எதிர்த்து நிக்கிறது இன்னொரு விசை. இது ரெண்டும் சமமா இருந்தாதான் பாலம் நிக்கும். இது சமநிலை. அந்த வண்டிங்க போறதால பாலம் லேசா வளையும் பாருங்க, அதுதான் உருக்குலைவு. கடைசியா அந்த பாலம் இரும்புல செஞ்சிருந்தா ஒரு மாதிரி வளையும், கான்கிரீட்ல செஞ்சிருந்தா வேற மாதிரி வளையும். இதுதான் பொருளின் நடத்தை.
ஓகே, இப்ப நாம நம்மளோட முதல் முக்கியமான கான்செப்ட்க்கு வருவோம். அதுதான் அழுத்தம், அதாவது Stress. ரொம்ப சிம்பிள். ஒரு பொருள் மேல ஒரு விசை செயல்படும்போது அந்த பொருள் சும்மா இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு எதிர்ப்ப கொடுக்கும். அந்த எதிர்ப்பு தான் அழுத்தம்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அழுத்தம்ங்கிறது ஒரு பொருளுக்குள்ள இருக்கிற உள் எதிர்ப்பு சக்தி. இதை எப்படி அளப்பாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியால, உதாரணத்துக்கு ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல எவ்வளவு விசை செயல்படுதுன்னு கணக்கு போடுறது தான் இந்த அழுத்தம்.
இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு இயல்பழுத்தம், அதாவது நார்மல் Stress. ஒரு கயிறே ரெண்டு பக்கமும் புடிச்சு இழுக்கிறோம் இல்லையா, அது இழுவிசை, டென்ஷன். அதுவே ஒரு ஸ்பாஞ்ச கையால அழுத்துனா அது அமுக்கம், கம்ப்ரெஷன். இது ரெண்டுமே இயல்பு அழுத்தம் தான். ரெண்டாவது வகை சறுக்கு பெயர்ச்சி அழுத்தம், அதாவது ஷியர் Stress. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் கத்திரிக்கோல். நாம பேப்பரை வெட்டும்போது என்ன நடக்குது? பேப்பரோட ரெண்டு லேயர் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு உரசிட்டு போகுது. அதுதான் ஷியர் Stress.
சரி, இப்ப நம்ம பேசணுமே இந்த அழுத்தம், அதாவது உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம், இதனால ஒரு விளைவு ஏற்படும் இல்லையா? அந்த விளைவு பேரு தான் திரிபு அல்லது Strain.
இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அழுத்தம்ங்கிறது காரணம், Stress is the cause. திரிபுங்கிறது அதோட விளைவு, Strain is the effect. சிம்பிளா சொல்லணும்னா, அழுத்தம் உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு சண்டைன்னா, அந்த சண்டையால உடம்புல வர காயம் மாதிரி வெளியில தெரியற வடிவ மாற்றம்தான் திரிபு.
அழுத்தத்துக்கு ரெண்டு வகை இருந்த மாதிரி திரிபுலியும் ரெண்டு வகை இருக்கு. முதல்ல இயல்பு திரிபு. இது நீளத்துல வர மாற்றம். ஒரு ரப்பர் பேண்டை இழுக்கும்போது அது நீளமாகுது இல்லையா, அதுதான் இது. ரெண்டாவது சறுக்கு பெயர்ச்சி திரிபு. இது கோணத்துல வர்ற மாற்றம். அடுக்கி வச்ச சீட்டுக்கட்டை மேலிருந்து லேசா தள்ளுனா என்ன ஆகும்? அது அப்படியே சரியும், அதோட ஆங்கிள் மாறும். அதுதான் இது.
சரி, இப்ப நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்கு வந்திருக்கோம். பாருங்க, எல்லா பொருளும் ஒரே மாதிரி வளைஞ்சு கொடுக்காது. ஒன்னு நல்லா வளையும், இன்னொன்னு டக்குன்னு உடைஞ்சிடும். ஒவ்வொரு பொருளோட குணத்தையும் அதோட கேரக்டரையும் காட்டுற ஒரு பர்சனாலிட்டி ப்ரொஃபைல் மாதிரி தான் இந்த அழுத்தம் திரிபு வரைபடம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பேப்பர் கிளிப்ப வளைச்சா அது வளைஞ்சு நிக்குது. ஆனா அதுவே ஒரு கண்ணாடி குச்சிய வளைக்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? படார்னு உடைஞ்சிடும். ஏன் இப்படி? இந்த கேள்விக்கான பதில் இந்த அழுத்தம் திரிபு உறவுல தான் ஒளிஞ்சிருக்கு.
வாங்க, ஒரு இரும்பு கம்பியோட வாழ்க்கை கதைய இந்த வரைபடம் மூலமா பார்க்கலாம். முதல்ல நீங்க அத கொஞ்சம் இழுக்கிறீங்க. அது ஒரு ரப்பர் மாதிரி நீண்டு நீங்க விட்ட உடனே பழைய நிலைமைக்கு வந்துரும். இதுக்கு பேரு மீட்சி பகுதி. ஆனா நீங்க இன்னும் கொஞ்சம் பலமா இழுக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது நிரந்தரமா நீண்டுடும். இனிமே அது பழைய நிலைமைக்கே வரவே வராது. அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் தான் விளைவு புள்ளி. அப்பவும் நிறுத்தாம நீங்க இன்னும் இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அதோட அதிகபட்ச பலத்தை எட்டி கடைசில டப்புன்னு உடைஞ்சு போயிடும். அதுதான் முறிவு புள்ளி.
நம்ம கதையில வர அந்த முத பகுதி இருக்குல்ல, அதாவது பொருள் ரப்பர் மாதிரி நீண்டு திரும்ப பழைய நிலைக்கே வர்றது, அந்த பகுதிக்குள்ளதான் ராபர்ட் ஹுக் கண்டுபிடிச்ச ஒரு விதி வேலை செய்யுது. சிம்பிளா நீங்க குடுக்கற ஃபோர்ஸை எடுத்துட்டீங்கன்னா பொருள் அதோட பழைய வடிவத்துக்கு எந்த சேதாரமும் இல்லாம திரும்பிடும். அவ்வளவுதான்.
இப்ப இந்த மீட்சித்தன்மையின் குணகம், அதாவது ஈன்னு சொல்றது, ஒரு பொருளோட பிடிவாதம் இல்லனா விரைப்புத்தன்மைன்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு இரும்பு கம்பிய வளைக்க எவ்ளோ கஷ்டப்படணும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அதே சைஸ்ல ஒரு ரப்பரை வளைக்கிறது எவ்ளோ ஈஸி. இதுக்கு காரணம் இரும்புக்கு இந்த ஈ மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அது ரொம்ப விரைப்பா, ஸ்டிஃபா இருக்கு. ரப்பருக்கு ஈ மதிப்பு ரொம்ப குறைவு. அதனால அது சுலபமா வளைஞ்சு கொடுக்குது. இதுதான் விஷயம்.
இங்கதான் மெட்டீரியல்ஸ்ல ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ் வராங்க. ஒன்னு எஃகு மாதிரி நீளுமை பொருட்கள். இவங்க உடையறதுக்கு முன்னாடி நல்லா வளைஞ்சு நீண்டு, ஏய் நான் உடைய போறேன் ஜாக்கிரதைன்னு நமக்கு வார்னிங் கொடுப்பாங்க. ஆனா இன்னொரு வகை இருக்கு, கண்ணாடி மாதிரி நொறுங்குமை பொருட்கள். இவங்க எந்த வார்னிங்கும் கொடுக்க மாட்டாங்க, திடீர்னு படார்னு உடைஞ்சிடுவாங்க. இதனாலதான் பாலம், பில்டிங் மாதிரி முக்கியமான இடங்கள்ல நம்ம எஃகு பயன்படுத்துறோம். ஏன்னா அது ஆபத்தை முன்னாடியே காட்டிடும்.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம தியரியா பேசின இந்த அழுத்தம், திரிபு இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில எங்க தான் பயன்படுது? வாங்க, சில நிஜ உலக உதாரணங்களை பார்த்து இந்த உரையாடலை முடிக்கலாம்.
நாம காரை ஓட்டும்போது என்ன நடக்குது? இன்ஜின்லேருந்து வர்ற பவர் காரோட வீல சுத்துற அந்த அச்சு, அதாவது ஆக்சில முறுக்குது. இந்த முறுக்கு விசைதான் நாம முன்னாடியே பார்த்தோமே, அந்த சறுக்கு பெயர்ச்சி அழுத்தத்தை அந்த அச்சுக்குள்ள உருவாக்குது. இல்லன்னா ஒரு ஏரோப்ளேன் விங் எடுத்துக்கோங்க. அது காத்துல பறக்கும்போது லேசா வளையும். அப்போ அந்த இறக்கையோட மேல் பகுதி அமுக்கத்தையும் கீழ்ப்பகுதி இழுவிசையையும் ஒரே நேரத்துல அனுபவிக்கும். இது ரெண்டையும் கரெக்டா கணக்கு போட்டு தான் அந்த இறக்கையே டிசைன் பண்ணுவாங்க.
ஆக மொத்தம் நாம ஆரம்பத்துல பார்த்த அந்த மூணு அடிப்படை விஷயங்கள், அதாவது எல்லா விசைகளும் சமநிலையில இருக்கணும், அதனால வர உருகுலைவு எப்படி இருக்கும், அந்தந்த பொருளோட நடத்தை என்ன, இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒன்னா இணைக்கிறதுனால தான் இன்னைக்கு இன்ஜினியர்ஸால இவ்ளோ பெரிய பாதுகாப்பான விஷயங்களை உருவாக்க முடியுது.
சோ, இனிமே நீங்க ஒரு பெரிய பாலத்தையோ உயரமான கட்டிடத்தையும் பார்க்கும்போது அதை வெறும் கான்கிரீட்டாவும் இரும்பாவும் மட்டும் பார்க்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திகளோட போராட்டத்தையும் நீங்க உணர்வீங்க. சரி, கடைசியா ஒரு கேள்வி. இப்போ இந்த நிமிஷம் உங்க உலகத்தை ஒன்னா புடிச்சு வச்சிருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திகள் என்னென்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.